அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அன்பு பொருந்திய மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். அன்பே சிவம் என்பார். இறைவன் மேய்ப்பன் வடிவிலே வந்து உதவி செய்வார். மனிதத்துவம் பொருந்திய உதவிதான் வாழ்வு என்று நபிகள் நாயகம் சொல்வார். மேய்ப்பனாக இயேசுநாதர், புத்தபெருமான் உதவியே உன்னதமானது என்று சொல்வார். ஆக இந்த மதங்கள் அனைத்தும் மனிதனுக்கு மனிதத்துவம் பொருந்திய உதவிகளை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றன. அதற்கு ஒரு முன்னுதாரணமாக எமது மண்ணிலே எமது நாட்டிலே நடைபெற்ற இந்த பேரழிவுக்கு பின்னர் எல்லா மதங்களும் எல்லா இனங்களும் எல்லா மக்களும், அதில் ஏழை பணக்காரன் என்று இல்லை, எல்லோரும் உதவி செய்தார்கள். உள்ளூர் மக்கள், வெளிநாடுகள் எல்லாமே மிக உயர்ந்த உதவி செய்தன. ஆக இந்த அனர்த்த நேரத்தில் அரசியல் செய்யக்கூடாது, மக்கள் பணி செய்ய வேண்டும் என்ற மாண்புறு கடமையை எங்கள் தலைவர், இந்த நாட்டின் ஜனாதிபதி செய்திருக்கிறார். அவரை நம்பி எக்கச்சக்கமான பணத்தை வெளிநாடுகளும் தனியாரும் தமிழர்களும் சிங்களவர்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் எல்லாரும் வழங்குகிறார்கள். இன்று வரை நடந்த அனர்த்தத்திலே மக்களுக்கான அதி உன்னத நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த மிக உயர்ந்த மக்கள் சேவை இன்னும் உயிர்ப்பாக எமது மண்ணில் நடைபெற வேண்டும். ஒரு அரசாங்கம், ஒரு அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை சரியாக அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். அதிலே சில பேர் பல குறைபாடுகள் விட்டிருக்கிறார்கள். அப்ப பெரும்பாலான அரசாங்க அதிகாரிகள், பிரதேச செயலர்கள், மாவட்ட செயலர்கள் இரவு பகலாக மக்களோடு இருந்து வேலை செய்திருக்கிறார்கள், கிராம சேவகர்கள். அப்ப இந்த நேரத்தில் இந்த உதவிகளை செய்த மிக முக்கியமாக உள்ளூர் இளைஞர்கள், சமய அமைப்புகள் அப்படி போராடி வந்து செய்தாங்க. அப்போ ஒருத்தருமே இல்லை, ஆமியும் வர முடியாத நிலை, பொதுமக்களும் வர முடியாத நிலை, உதவி செய்ய முடியாத நிலை, தாங்களாக வந்து போட்டுகளை கொண்டு வந்து மக்களை மீட்ட பொதுமக்கள். ஆக இந்த மீட்பு நடவடிக்கையில் இறந்த பொதுமக்கள், உதவி செய்ய வந்தவர்கள், கடற்படையினர், உலங்கு வானூர்தியில் அந்த இறந்த அந்த அதிகாரி விமானப்படையினர், எல்லாருக்கும் மிக உயர்ந்த கண்ணீர் அஞ்சலிகளை இப்பொழுது நாங்கள் காணிக்கையாக்குகிறோம். அவர்களுடைய மிக உயர்ந்த சேவைக்கு நாங்கள் செய்கின்ற பணி அவர்களை நினைப்பதும், அவர்கள் தங்களுடைய உயிரை இந்த மக்களுக்காக அர்ப்பணித்தார்கள், பொதுமக்களுக்காக அர்ப்பணித்தார்கள். அது மிக முக்கியமான முன்னுதாரணம் Ilankai யில். ஆக எங்களுடைய நாடு இனி இந்த இன மத பேதங்களை மறந்து மக்கள் வாழ்வாங்க மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான உளவியல் ரீதியாக உடலியல் ரீதியான ஒரு சொர்க்கபுரி இந்த நாடு. அதை நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையுடன் உருவாக்க வேண்டும். இதுதான் வீதியில நின்று கொண்டு குறுகிய லாபம் பேசுறது, இனவாதம் பேசுறது, அரசியல் பேசுறதெல்லாம் அது ரெண்டாம் பட்சம். அதெல்லாம் நீக்கிவிட வேண்டும். ஆக உலக நாடுகள் இப்போ நாங்கள் சொல்ல இயலாது. India வில் இருந்த எங்களுடைய தொப்புள் கொடி உறவு அமெரிக்கா வரை, சீனா, ஏனைய ஐக்கிய அரபு எமிரேட், பல நாடுகள், பல நிறுவனங்கள், ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் மிக உயர்ந்த சேவையை என்றுமில்லாதவாறு இந்த அரசாங்கத்துக்கு இந்த மக்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மிக முக்கியமானது. இதுதான் பாசிட்டிவ், ஒரு பாசிட்டிவ் திங்கிங், ஒரு நேர்மையான ஒரு நிர்வாகம் இருந்தால் போதும், எல்லாம் சரியாக நடக்கும் என்பதற்கு உதாரணம். அப்ப இதை பொதுமக்கள் உங்கள் வீட்டிலும் உங்களுடைய பொது நிறுவனங்களிலும் பாடசாலைகளிலும் கை கொள்ள வேண்டும். ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவுக்குள்ளால் ஏற்படுகின்ற ஒரு புரட்சி எமது நாட்டில் ஏற்பட்டிருக்குது. இந்த புரட்சியை சரியாக புரிந்து கொண்டு நாங்கள் நடப்போம். நன்றி, வணக்கம்.